எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துடைய திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர். நேற்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சியுடைய சேர்ந்த ஹெச் ராஜா என்பவர் நேற்று சென்னையில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெறுகிறது. அந்த சந்திப்பில் உண்மைக்கு புறம்பான செய்திகளை அவர் தொடர்ந்து செய்தியாளரிடம் வாசித்து வருகிறார். காஷ்மீரில் இருந்த பயங்கரவாதி இந்திய இராணுவ வீரர்களால் கொல்லப்பட்ட புர்கான் வாணி என்பவருக்காக திருமாவளவன், பாராளுமன்றத்துடைய உறுப்பினர் திருமாவளவன் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் பாபநாசத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் ஜவாஹிருல்லா அவர்களும் இரங்கல் கூட்டம் நடத்தினார்கள் என்று ஒரு பொய்யான செய்தியை அவர் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறார். அதேபோல் அதைத் தொடர்ந்து 2021இல் நடிகர் சிவகார்த்திகேயனுடைய அப்பா இறப்புக்கு காரணம் பேராசிரியர் ஜவாஹிருல்லா தான் காரணம் என்று ஒரு பொய்யான செய்தியை சொல்கிறார். அதே போல நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் பாபநாச சட்டமன்ற உறுப்பினர் ஜவாஹிருல்லா அவர்களையும் பாராளுமன்றத்துடைய உறுப்பினர் திருமாவளவன் அவர்களையும் தேச விரோதிகள், தேச விரோதி கைக்கூலிகள் என்று ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் தொடர்ந்து அவர் பேசிக்கொண்டு வருகிறார். தமிழகம் ஒரு அமைதி பூங்காவாக திகழும் தமிழகத்தில் இது போல தீய சக்திகள் சட்ட ஒழுங்கை சீர்குலைக்க வைக்கிறார்கள். காவல்துறை உடனடியாக அவர்களை கைது செய்து அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என இன்று பல்லடம் காவல் நிலையத்தில் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக புகார் மனு அளிக்க உள்ளோம். இந்த புகாருக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை இல்லை என்றால் தமிழகம் முழுவதும் தலைமை ஆணையிட்டால் தமிழகம் அனைத்து காவல் நிலையத்தை முற்றுகையிடப்படும் என தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், ருசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது. அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
OFC Garden and Restaurant.
Four track அருகில் உங்கள் இல்லம் அமைய வேண்டுமா? 6 மாதத்தில் இரட்டிப்பு மடங்கு உயரும் மதிப்பு. உங்கள் சௌகரியத்திற்கு வீடு கட்ட நாங்க இருக்கோம். தற்போது நடைமுறை விலையிலிருந்து பாதி விலையில் இடம் வாங்க உடனே வாங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடத்திலிருந்து தாராபுரம் செல்லும் ஃபோர் ட்ராக் சாலையில் கள்ளிப்பாளையம் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது அண்ணாமலையார் நகர். அரசு மேல்நிலைப்பள்ளி, வங்கி கிளைகள், தொழில் ஸ்தாபனங்கள், ஸ்பின்னிங் மில்கள், விவசாயம் சார்ந்த பகுதிகள், அரசு அலுவலகங்கள், ஏடிஎம்கள், நிமிடத்திற்கு நிமிடம் உள்ளூர் மற்றும் கோவை, மதுரை எக்ஸ்பிரஸ் பேருந்துகள் மற்றும் வாராந்திர சந்தை என நிம்மதியாக அனைத்து வாழ்க்கைக்கு தேவையானவைகளையும் இப்பகுதியிலேயே நிறைவேற்றி வாழும் அளவில் வளர்ச்சி கண்ட இந்த கள்ளிப்பாளையம் பகுதியில் தற்போது பணம் இல்லை என்றாலும் சரி, மாதத்தவணை செலுத்தியும் சொந்த இல்லம் அமைக்கலாம். ஒரு பெட்ரூம், இரண்டு பெட்ரூம், மூன்று பெட்ரூம், இரண்டு மாடி, மூன்று மாடி என ஒரே ஹோல்சேல் விலை கட்டுமான பொருட்களை கொண்டு நீங்கள் கட்டினாலும் மிச்சம் செய்ய முடியாத பணத்தை மிச்சம் செய்து எந்த ஒரு வசதியும் இல்லை என்று சொல்ல முடியாத அளவில் அமைக்கப்பட்டுள்ளது நம் அண்ணாமலையார் நகர். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். 9865729011, 9384391299.